நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் நடைபெற்ற இலவச கண் சிகிச்சை முகாம் Kempanayakkanpalayam Bharathi matriculation interact club, Sakthi rotary, Kovai Aravind கண் மருத்துவமனை மற்றும் ஈரோடு மாவட்ட பார்வையிழப்பு தடுப்பு சங்கம் இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சத்தியமங்கலம் வட்டம் கெம்பநாயக்கன்பாளையத்தில் அமைந்துள்ள பாரதி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் சத்தியமங்கலம் மற்றும் கெம்பநாயக்கன்பாளையம் சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கண் பொறை கண்டறியப்பட்டு இலவச அறுவை சிகிச்சைக்காக கோவை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். தமிழகத்தில் ஒன்பது பதிவுத்துறை மண்டலங்கள், ஐம்பது பதிவு மாவட்டங்கள், ஐநூற்றி எழுபத்தி ஒரு சார்பதிவு அலுவலகங்கள் உள்ளன. பத்திரப்பதிவு செய்யப்படும் வழிகாட்டி மதிப்பீட்டில் கிரயம் பெறுவதற்கு ஏழு சதவிகிதம் முத்திரைத்தாள் கட்டணமும் இரண்டு சதவிகிதம் நிர்வாக கட்டணம் என ஒன்பது சதவிகிதம் அரசுக்கு வருவாய் கிடைத்தது. கடந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி எந்தவித முன்னறிவிப்புமின்றி பத்திரப்பதிவு வழிகாட்டி மதிப்பீடு கட்டணத்தை மூன்று மடங்கு அரசு உயர்த்தியுள்ளது. மீண்டும் வழிகாட்டி மதிப்பீட்டை எழுபது சதவிகிதம் வரை உயர்த்துவது குறித்து கடந்த பத்து நாட்களாக ஒவ்வொரு உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்களிடம் பத்திரப்பதிவு துறையால் கருத்து கேட்பு கூட்டம் நடந்து வருகிறது. பெட்ரோல், டீசல், கேஸ் மற்றும் மக்களின் அத்தியாவசிய பொருள்களோடு பத்திரப்பதிவு கட்டணம் உயர்வது குறித்து மக்கள் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார்கள் என சமூக ஆர்வலர்கள் கடுமையாக சாடியுள்ளார்கள். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி என்ற ஹெலிகாப்டர் ஜோல்பா என்ற இடத்தில் விபத்திற்குள்ளானதால் பரபரப்பு. தெஹ்ரானில் இருந்து கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் கிழக்கு அஜர்பைஜானில் உள்ள ஜோல்பாவில் விபத்திற்குள்ளானதாக தகவல். ஈரான் அதிபருடன் அந்நாட்டு அமைச்சர் உசேன் உள்ளிட்டோர் பயணித்ததாக தகவல். அதிபரின் கான்வாயில் சென்ற இரண்டு ஹெலிகாப்டர்களில் பயணித்த இரண்டு அமைச்சர்கள், அதிகாரிகள் பத்திரமாக உள்ளதாக தகவல். மோசமான வானிலையால் விபத்து நடந்த இடத்திற்கு மீட்பு படையினர் செல்வதில் சிக்கல். ட்ரோன்கள் மூலம் மீட்பு பணி தீவிரம். தற்போது பெய்து வரும் கோடை மழை தமிழகம் மற்றும் கேரளாவிற்கும் இன்று முதல் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வரை அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுத்து இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. மொபைல் போனுக்கு சோலார் சார்ஜர். மொபைல் போனுக்கான கையடக்க சோலார் சார்ஜரை திருச்சி என்ஐடி முனைவர் சந்திரசேகர் கண்டுபிடித்துள்ளார். இதை திருவனந்தபுரம் கணினி மேம்பாட்டு மையத்தின் உதவியுடன் கண்டுபிடித்துள்ள அவர் மக்களின் அன்றாட தேவையை கருத்தில் கொண்டு கண்டுபிடித்து வடிவமைத்ததாக கூறினார். இது மக்களின் பயன்பாட்டிற்கு எப்பொழுது வரும் என்பது தெரியவில்லை. ஆனால் அவர் கண்டுபிடித்த சோலார் சார்ஜர் பிரபலமடைந்து பாராட்டுகள் குவிந்து வருகிறது. ஒசூர் நந்தி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அருள்மிகு சந்திரசூடேஸ்வரர் உடனுறை மரகதாம்பாள் கோவிலின் கோபுர நுழைவு வாயில் பல்லாண்டு காலமாக படத்தில் உள்ளபடி முழுமையடையாத நிலையில் இருந்தது. ஒசூர் பகுதியை ஆண்ட குலோத்துங்க சோழன் முதல் வீரவல்லாளன் வரை கோபுரத்தை முழுமையாக கட்டவில்லை, கட்டுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை என்றும் நுழைவு வாயிலை முழுமையாக கட்டமைப்பதில் ஏன் தயக்கம் காட்டினர் என்பது பெரும் புதிராக உள்ளது. தற்போது தனியார் நிறுவனமான டிவிஎஸ் கோவிலின் ஆகம விதிகளை மாற்றியமைத்து பன்னெடுங்காலமாக இருந்த நந்தி சிலையை உடைத்து கோயிலை புனரமைப்பு செய்து சிறிய நந்தியை வைத்து தற்போது தமிழக அரசின் உதவியுடன் ராஜகோபுரம் கட்டி விழா நடத்தப்பட்டது. இதனால் ஏதேனும் பாதிப்பு வருமா என்று பொதுமக்கள் அஞ்சுகிறார்கள். தனியாருக்கு தாரை வார்க்கப்பட்ட இக்கோயிலை வடிவமைக்க மன்னர்களுக்கு தெரியாதது இவர்களுக்கு தெரிந்ததா? ஜனநாயகமா பணநாயகமா? நிகரிலி சோழமண்டலத்தின் மாசந்தி நாட்டுப்பகுதி செவிடப்பாடி சேவிடை நாயனார் சந்திர சூடேஸ்வரருக்கே சமர்ப்பணம். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தனது சொத்தை பிரித்து தரக்கோரி மனு கொடுத்த விவசாயி மாடுகளுடன் வந்ததால் பரபரப்பு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.